திருப்தி என்பது அல்லாஹ் தபாரக வ தஆலா எங்களுக்கு கொடுத்திருக்கக்கூடிய எந்த ரிஸ்கையும் எந்த நிஅமத்தையும், அது அதிகமாக இருந்தாலும் சரி குறைவாக இருந்தாலும் சரி, அதனை கொண்டு நாங்கள் போதுமானவர்களாக திருப்தி அடைந்தவர்களாக இருப்பது. இந்த ஹதீஸில் இருந்து அதனை நாங்கள் திட்ட தெளிவாக விளங்கிக் கொள்ளலாம். வெற்றிக்குரிய வழி, ஈடேற்றத்துக்குரிய ஒரே வழி, நாங்கள் அல்லாஹ்வுக்கு, அல்லாஹ்வுடைய தௌஹீதுக்கு வழிபட்டு அல்லாஹ் எங்களுக்கு தந்திருக்கக்கூடிய ரிஸ்குகளை கொன்று அல்லாஹ் ஒருவனை போதுமானவன், அவன் தந்திருக்கக்கூடியது போதுமானது என்று திருப்தி அடைந்து வாழுவது. இதுதான் எங்களுக்கு நலவான ஒரு சாலிஹான மகிழ்ச்சியுடைய வாழ்க்கையை பெற்றுத்தரக்கூடிய முக்கிய ஒரு பண்பாக இருக்கின்றது திருப்தி என்ற பண்பு. அல்லாஹ் தபாரக வ தஆலா கூறுகிறான், மன் அமில சாலிஹன் மின் தக்கரின் அவ் உன்சா வஹுவ முஃமின் ஃபலனுஹ்யியன்னஹு ஹயாத்தன் தய்யிப வலனஜ்ஸியன்னஹும் அஜ்ரஹும் பிஅஹ்ஸனி மா கானூ யஅமலூன். யார் சாலிஹான நற்கர்மங்களை நற்செயல்களை செய்து அவர் ஆண் மகனாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி ஈமானுடையவர்களாக இருந்து நற்கர்மங்களை செய்கிறாரோ அவர்களுக்கு நாங்கள் மகிழ்ச்சியுடைய ஒரு நல்ல வாழ்க்கையை அளித்து விடுவோம். அல்-இமாம் இப்னுல் கய்யிம் ரஹிமஹுல்லாஹ் இந்த ஆயத்துக்கு தெளிவு கொடுத்தும் போது இந்த நல்ல வாழ்க்கை, மகிழ்ச்சியுடைய வாழ்க்கை என்னவென்றால் அது இந்த உலகத்தையும் உட்படுத்தும், அதே போல் கபரிலே வரக்கூடிய பர்சகுடைய வாழ்க்கையையும் உட்படுத்தும், அதே போல் மறுமை தினத்தில் அல்லாஹ்வுக்கு முன்னே நாங்கள் எழும்பி நிற்கும் அந்த வாழ்க்கையையும் குறிக்கும். எனவே இந்த மூன்று வாழ்க்கைகளையும் உட்படுத்தக்கூடிய இந்த ஆயத்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு வாக்கு கொடுக்கிறான். நாங்கள் நற்செயல்களை செய்து அல்லாஹ்வை அல்லாஹ்வில் ஈமான் கொண்டவர்களாக நற்கர்மங்களில் ஈடுபட்டால் அல்லாஹ்வுடைய திருப்தியை தேடி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலாவுக்கு இஹ்லாஸாக நடந்து அப்பொழுது எங்களுக்கு இந்த மூன்று வாழ்க்கைகளிலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மகிழ்ச்சியுடைய வாழ்க்கையை, நல்ல வாழ்க்கையை எங்களுக்கு தந்து விடுவான். அதே போல் அல்லாஹ் கூறுகிறான், வலனஜ்ஸியன்னஹும் அஜ்ரஹும் பிஅஹ்ஸனி மா கானூ யஅமலூன். நாங்கள் அவர்களுக்கு செய்த நற்கர்மங்களுக்காக வேண்டி நற்கூலிகளை நாங்கள் கொடுத்து விடுவோம் என்று அல்லாஹ் கூறுகிறான். இந்த ஆயத்துக்கு தஃப்சீர் கொடுத்த சில சலஃபுகள் கூறுகிறார்கள், நல்ல வாழ்க்கை என்பது அல் கனாஅ, திருப்தி என்று கூறுகிறார்கள். எனவே யார் அல்லாஹ்வின் மீது ஈமான் கொண்டு நற்செயல்களை செய்து நற்கர்மங்களில் ஈடுபட்டு வாழ்கிறாரோ அவருக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தன்னுடைய உள்ளத்தில் திருப்தியை கொடுத்து விடுவான், நல்ல வாழ்க்கையை கொடுத்து விடுவான். அந்த நல்ல வாழ்க்கையில் வரக்கூடிய முக்கியமான ஒரு பண்பு என்னவென்றால் திருப்தி. உள்ளத்திலே வரக்கூடிய திருப்தி.